வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, Gnana Bharatham வாயிலாக மீண்டும் ஒரு சிறப்பு பதிவு. ஆடி மாதம் என்றாலே அம்மன் மாதம்தான். விழாக்களுக்கும் பண்டிகைகளுக்கும் கொண்டாட்டம்தான். இந்த ஆடி மாதத்திலே ஒரு முக்கியமான நிகழ்வு என்னவென்றால் ஆடி அமாவாசை. அதாவது நம்முடைய முன்னோர்களை பித்திருக்களை வழிபட மிகச்சிறந்த ஒரு நாள் ஆடி அமாவாசை ஆகும். மாதந்தோறும் அமாவாசை வருகிறது. மாதா மாதம் தர்ப்பணம் பண்ணுகிறவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் பெரும்பாலான மக்கள் வருடம் ஒரு முறை ஆடி மாதத்தில் தன்னுடைய முன்னோர்களுக்கு, காலஞ்சென்ற தன்னுடைய தகப்பனார், தாயார், தாத்தா, பாட்டி மற்றும் முன்னோர்களுக்கு படையல் போட்டு அவர்களை வணங்கி பிரார்த்தனை செய்வது மிகச் சிறந்ததாக கருதப்படுகிறது. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனுக்கும் பிரச்சனைகள் இருக்கின்றன. ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஒரு ஜோசியரிடம் போனால் அவர் பார்த்துவிட்டு, உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குது, நீங்கள் வந்து உங்கள் முன்னோர்களுக்கு படையல் போடுறது இல்லையா, அமாவாசை திதியில் தர்ப்பணம் பண்ணுறது இல்லையா, அவங்கள கும்பிடணுங்க, அவங்கள கும்பிடாதான் பிரச்சனை தீரும்பாங்க. ஆகையினால் நம்முடைய பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணம் என்பது நம்முடைய முன்னோர்களை பித்திருக்களை வழிபடாததுதான் என்பது நமக்கு புலனாகிறது அல்லவா? வருடம் ஒரு முறையாவது நம்முடைய முன்னோர்களை நினைத்து அவர்களை வணங்கி அவர்களுக்கு பிடித்தவற்றை வாழை இலை வைத்து படைத்து அவர்களுக்கு என்னென்ன பதார்த்தங்கள் பிடிக்கும், என்னென்ன காய்கறி பிடிக்கும், சாப்பாட்டில் என்ன பிடிக்கும், எல்லாத்தையும் அழகாக ஒரு வாழை இலையில் வச்சு படைக்கணும். படைச்சு இது வரைக்கும் நாங்கள் உங்களை கும்பிடாமல் விட்டுட்டோம், கும்பிடாமல் இருந்தால் அப்படி சொல்லலாம். இல்லைன்னா வழக்கமாக கும்பிட்றவங்க, வழக்கமாக படையல் போடுறவங்க, அமாவாசை தோறும் தர்ப்பணம் பண்ணுறவங்களாம் இருந்தால் அவங்களையெல்லாம் முன்னோர்களையெல்லாம் வணங்கி அவங்களுடைய ஆசீர்வாதத்தை நம்ம கேட்கணும். குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நீங்கள் வந்து நல்லா சரி பண்ணி வைக்கணும், உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும், உங்கள் ஆசீர்வாதம் இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருப்போம் அப்படின்னு அவங்கள்ட்ட பிரார்த்தனை பண்ணணும். எந்த முன்னோரும் எந்த பித்திருக்களும் அப்பா அம்மா தாத்தா பாட்டி யாராக இருந்தாலும் தன்னுடைய பிள்ளைகளோ பேர பிள்ளைகளோ கெட்டு போகணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் அவங்கள வருஷம் ஒரு தரமாவது நாம் நினைவு கூறணும். அவங்கள ஞாபகப்படுத்தி அவங்கள பிரார்த்தனை பண்ணி அவங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் படைச்சு ஒரு படையல் போட்டு பண்ணோம்னா நிச்சயமாக அவங்க மனசு சந்தோஷப்படுவாங்க, நமக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க.
பித்ருக்களோட ஆசீர்வாதம் இருந்துட்டால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. நீங்களே பார்க்கலாம், எவ்வளவோ பேருக்கு எவ்வளவோ பிரச்சனை. சில குடும்பத்தில் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசாகிருக்கும், பையனுக்கு கல்யாணமே ஆகியிருக்காது. கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்காது. பிறந்த குழந்தைக்கு ஏதாவது உடலில் குறைபாடு இருக்கலாம், பேச முடியாது, திக்கி திக்கி பேசும், காது கேட்காது, மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளாக பிறக்கும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கும்போது நம்ம யோசிக்கணும், ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு. அது நம்மளுடைய முன்னோர்களை பித்திருக்களை வணங்கி வழிபடாததான் காரணங்கிறது நமக்கு புரியும். ஜாதகம் பார்க்க போகிற இடத்துல ஜோசியர் சொல்லுவார், பித்திருக்களோட சாபம் உங்களுக்கு இருக்குது, ராமேஸ்வரம் போய் திலதர்ப்பண ஹோமம் பண்ணிட்டு வாங்க அப்படிம்பார். ஏன்? முன்னோர்களை திருப்திப்படுத்தினா தான் நம்ம பிரச்சனையெல்லாம் சரியாகும். நம்ம பிரச்சனையிலேருந்து விடுபடணுமா, வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணுமா, வளமாக நலமாக நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசோட நல்லபடியாக வாழணுமா, நிச்சயமாக அதுக்கு பித்திருக்களோட ஆசீர்வாதம் வேணுங்க. அதுக்கு ஒரே வழி, அமாவாசை மாதிரி நாளில் அவங்கள வணங்கி வழிபாடு செஞ்சு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு அவங்கள பிரார்த்தனை பண்ணிக்கிறது தான். அது மட்டும் இல்லைங்க, அப்படி அமாவாசை நாளில் அவங்களுக்கு வந்து படையல் போட்ட பிறகு மறந்துடாமல் மாடிக்கு போய் இல்லை வாசலுக்கு போய் காகத்துக்கு மறக்காமல் அன்னம் வைக்கணும். அன்னமும் தண்ணியும் வைக்கணும். ஏன்னா பித்திருக்களை காகத்தோட வடிவில் பார்க்குறது நம்மளுடைய பாரம்பரியம். காகம் நாலு கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த அமாவாசை அன்னைக்கு காக்காயெல்லாம் வந்து உட்காந்துக்கும். அதில் யார் நம்ம முன்னோர்கள் நமக்கு தெரியாது. முன்னோர்களில் காகத்தோட வடிவில் நம்முடைய பித்திருக்களை முன்னோர்களை வழிபாடு செய்வது நம்முடைய வழக்கம். அதை மறந்துடாமல் செய்யுங்க. இந்த வருஷம் அமாவாசை ஆகஸ்ட் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. நம்ம பொதுவாகவே இந்த தர்ப்பணங்கள் பண்ணும்போது அதை சூரிய பகவானுக்கு படைக்கிறது தான் வழக்கம். இந்த வருஷம் அமாவாசை ஆடி அமாவாசை சரியாக ஞாயிற்றுக்கிழமையே வர்றது ரொம்ப விசேஷம். அமாவாசையை தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் காலையில் ஆறு மணி முதல் பகல் பதினொன்று ஐம்பத்தி ஐந்து வரை தர்ப்பணம் செய்யலாம். படையல் போடும் வழக்கம் உள்ளவர்கள் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்றரை மணி வரை யமகண்டமாக இருப்பதால் ஒன்றரை மணிக்கு பிறகு தங்களுடைய முன்னோர்களுக்கு பித்திருக்களுக்கு படையல் போட்டால் அது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். படையல் போட்ட கையோடு மறந்து விடாமல் காகத்துக்கு அன்னம் வைக்க வேண்டும், சாதம் வைக்க வேண்டும். ஏனென்றால் காகத்தை நம்முடைய முன்னோர்களாக பித்திருக்களாக வழிபடுவது நம்முடைய வழக்கம். எனவே உங்களுடைய அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுபட பித்ரு தோஷங்களிலிருந்து விடுபட்டு வெளியே வந்து உங்களுடைய வாழ்க்கை வளமாக நலமாக சந்தோஷமாக எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி நல்லபடியாக இருக்கணுங்கிறதுக்காக நான் இதை சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் மறந்துடாமல் உங்கள் முன்னோர்களுக்கு, அது அப்பா, தாத்தா, அம்மா, பாட்டி யாராக வேணாலும் இருக்கலாம், மறைந்து போன, நம்முடன் வாழ்ந்து மறைந்து போன, நாம் மறந்து போன முன்னோர்களுக்கு மறந்து விடாமல் பித்ரு தர்ப்பணம் செய்தால் அவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு பிடித்த பதார்த்தங்களை, உணவு வகைகளை படைத்து ஒரு வேஷ்டி துண்டு கூட வச்சு கொடுக்கலாம், ஒரு பிராமணரை கூப்பிட்டு கொடுக்கலாம், வீட்டில் நம்ம பூஜை பண்ணும்போது வச்சு படைக்கலாம். அப்படியெல்லாம் செஞ்சு அவங்கள பிரார்த்தனை பண்ணி எங்கள் குடும்பத்தை நீங்கள் காப்பாற்றணும், நாங்கள்லாம் உங்கள் பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க, எங்கள் குடும்பத்தில் உள்ள கஷ்டமெல்லாம் போகணும்னு நீங்கள் வேண்டிக்கிட்டு செஞ்சால் நிச்சயமாக அவங்க கருணை மிக கொண்டு உங்களுடைய கஷ்டங்களை போக்குவார்கள், ஆசீர்வாதம் செய்வார்கள். இதன் மூலமாக உங்களுடைய துன்பங்களிலிருந்து துயரங்களிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வரலாம். உங்கள் வாழ்க்கை வளமாகும், நலமாகும். கஷ்டப்பட்ட நிலைமை மாறி செல்வ வளம் சேரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், நோய்கள் குணமாகும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். நிச்சயமாக இதெல்லாம் நடக்கும். நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளை வாழ்த்தாமல் வேறு யார் வாழ்த்த போகிறா? அதனால் மறந்துடாமல் இந்த அமாவாசை தர்ப்பணத்தை கடைபிடிங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சீர்பெறும், சிறப்பாக மாறும், வளம் பெறும், வாழ்க்கை நலமாகும், எல்லாம் உங்களுடையதாக மாறும். மறந்து விடாமல் அமாவாசை என்று தர்ப்பணம் செய்யுங்கள். உங்கள் முன்னோர்களுக்கு படையல் போடுங்கள். நீங்கள் வளமாக நலமாக வாழ Gnana Bharatham உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் வாழ்த்துகிறது. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இணையாளும் அப்பன் முருகன், அகத்திய பெருமான், காஞ்சி மகான் உங்களுக்கு அவர்களுடைய ஆசீர்வாதங்களை கட்டாயம் வழங்குவார்கள். உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்ப்பார்கள். ஆனால் ஒன்று, நீங்கள் மறந்து விடாமல் நம்முடைய Gnana Bharatham யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் நான் போடக்கூடிய இதை போன்ற பயனுள்ள பதிவுகள், ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும். சப்ஸ்கிரைப் என்ற ஒரு பட்டன் இருக்கும் அல்லவா, அதை கிளிக் செய்தால் நீங்கள் சப்ஸ்கிரைபர், அதாவது சந்தாதாரர் ஆகிவிடுவீர்கள். இந்த Gnana Bharatham சேனலுக்கு வாடிக்கையாளர் ஆகிவிடுவீர்கள். நான் போடக்கூடிய எல்லா பதிவுகளும் உங்களுக்கு வந்து சேரும். இதன் மூலம் நீங்கள் பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜீவ சமாதிகளை பற்றி, பல்வேறு விதமான பரிகார கோயில்களை பற்றி, ஆன்மீக விஷயங்களை பற்றி Gnana Bharatham உங்களுக்கு வழங்கப் போகிறது. மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.
ஆடி அமாவாசை நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தர்ப்பணம் செய்ய சிறந்த நேரம் காலை ஆறு மணி முதல் பதினொன்று ஐம்பத்தஞ்சு வரை. பூஜை செய்ய படையல் போட சிறந்த நேரம் பகல் ஒன்று முப்பத்தஞ்சுக்கு மேல் செய்யலாம். அமாவாசை மாலை ஐந்து முப்பத்தி ரெண்டு மணி வரை உள்ளது.